வணக்கம் தம்பி நிஷாந்த், நல்லா இருக்கிறியா? பின் காலனி நினைவாக்கம்னு ஒரு புத்தகம் எழுதிக்கிற, அரசியல் சூழ்நிலை சம்மந்தப்பட்ட புக்கு. அது சேல்ஸ் பண்ண முடியாதனால, விற்காதனால நீ குடிப்பழக்கத்துக்கு அடிமையாயிட்ட, கரெக்டாக? மோட்டிவ் கொடுக்க சொல்கிறது உனது நண்பன் விக்ரம், அவரும் படிச்சுட்டு இருக்கிறாரு, முதுகலை பட்டம் ஆங்கில. ஒரு இதுவுமே கிடையாது, சரியா? எது மக்கள் விரும்புகிறாங்களோ, எது விருப்பப்படுறாங்களோ அதன் மீது நோட்டம் கொண்டு அதன் சம்மந்தமாக படித்து அதுக்கு சம்மந்தமான நினைவில் ஏற்றி அதுக்கு தகுந்த மாதிரி புத்தகங்களை எழுதி விற்கணும். மார்க்கெட்டிங் தெரிஞ்சுக்கணும். எங்கே கொண்டு போய் விற்றா சேல்ஸ் ஆகு, யார் யாரை பிடிக்கலாம், யார் யாரை பிடிச்சி இது பண்ணலாம் அப்படிங்கிற சிஸ்டமேட்டிக் தெரியணும். ஃபஸ்ட்டு எழுதுனா மட்டும் இது போதாது, அதை கொண்டு போய் விற்கிறதுக்கு எங்கேயும் தெரியணும். அரசியல் சம்மந்தப்பட்ட ஆட்கள் கிட்ட விற்கணும்னா நல்லா படித்த ஆட்கள், அப்பார்ட்மெண்ட்டு அங்கே போய் ஸ்டால் போடுறது, ப்ளஸ்ஸு வேறு சில அரசியல் சம்மந்தப்பட்டவங்ககிட்ட போய் நின்று பேசுகிறது, அவங்க கூட ஸ்பெண்ட் பண்ணுறது, அந்த புத்தகத்தை பற்றி விரிவாக்கமாக சொல்கிறது, பேசுகிறது, கிளியராக தெளிவாக சொல்கிறது, இதெல்லாம் சொன்னால் தான் சேல்ஸ் ஆகுது. புத்தகம் கண்காட்சியில் வச்சா மட்டும் சேல்ஸ் ஆகாது, போய் நின்னா மட்டும் சேல்ஸ் ஆகாது, சரியா? அதை விட்டு வேறு புத்தகம் எழுதுற மாதிரி தான் எழுதி அது சேல்ஸ் பண்ணுறதுக்கு ஐடியா வேணுன்னா என்னோட டிஎம்க்கு மெசேஜ் பண்ணிட்டு என்னோட நம்பர் கூட கொடுக்குறேன், நீ பேசு, தப்பு கிடையாது. நான் சொல்கிற ஐடியா சொல்கிறேன். நான் மார்க்கெட்டிங்கில் 23 வருஷம், சரியா? எடுத்தாங்க அவுத்தான்னு எதையுமே பண்ணாத. என்ன தோணுது உனக்கு, நல்லா தோணுச்சுன்னா எழுதி வச்சுக்கோ, தப்பு கிடையாது. அதை பற்றி நீ எழுது, கட்டுரை எழுது, பேச்சு எழுது, எதை வேணால் எழுதிக்கோ, நல்லது, வேறு இது கிடையாது. ஒன்றுன்னா படிக்கிற வேலை இருக்குதா, நீ படிக்கிறியாமா மேல் படிப்புக்கு படி, அதையவே படி. இந்த பழக்கத்தை குடிப்பழக்கத்தை தூக்கி அக்கட்ட வீசு, சரியா? ஒரு லட்சியவாதி தம்பி நீ எல்லாம் ஒரு லட்சியவாதி. எங்கே கிடைக்கி பொக்கிஷம் நீ எல்லாம். ஒரு கதை எழுதுறதாகட்டும், ஒரு புத்தகம் எழுதுறதுக்கு அவ்வளோ நாலேஜ், அவ்வளோ திறமை வந்திருக்குதுன்னா ஒரு பொக்கிஷம். இந்த பொக்கிஷத்தை ஏன் தண்ணி அடிச்சு கெடுத்துக்கிற? வீணாக போயிரு, வெட்டியாக போயிரு, இருக்கிற அறிவு போயிரு, சிந்தனை போயிரு, கெட்டு போயிரு, மண்ணு மாதிரி ஆயிடுவோம், சரியா? எவனும் மதிக்க மாட்டான். அவ்வளோ திறமையும் அவ்வளோ புக் எழுதி, அரசியலை பற்றி புக் எழுதி, ஒரு விற்கிற அளவுக்கு புத்தக கண்காட்சியில் போய் விற்கிற அளவுக்கு வளர்ந்துட்ட நீயே, கரெக்டா? விற்கிற அளவுக்கு வளர்ந்த நீயே சாதாரணமாக ஒரு விஷயமா? விற்கிற அளவுக்கு வளர்ந்துக்கிறீங்களா? அப்போ உனக்கு எவ்வளோ திறமை இருக்கு. அப்புறம் என்ன விற்கலினா பரவாயில்ல விடு, அதை விட்டுட்டு வேற ஏதோ ஒன்று கதை எழுது, வேற ஏதோ ஒன்று பண்டு, உனக்கு பிடிச்சது பண்டு. அரசியல் வேண்டாம், சரியா? இந்த குடிப்பழக்கம் வேணாம், தூக்கி அக்கடை ஓட்டு, மேல் படிப்புக்கு முறையீடு படி, நல்லா படி, நல்லா பெரிய ஆளாக இருக்கு, வாழ்த்துக்கள். உனது நண்பன் விக்ரம் ரொம்ப விருப்பப்படுறாரு, ரொம்ப கஷ்டப்படுறாரு, தூக்கி அந்த பழக்கத்துலேருந்து வெளிவா, சரியா? நல்ல பையனாரு, நம்பிக்கையான பையனாரு, வீட்டுக்கு ஒரு நல்ல புள்ள, நண்பனுக்கு ஒரு நல்ல பையன், உன் வாழ்க்கைக்கு நீ நல்ல பையன், வெற்றி அடைவ கண்டிப்பா. உனக்கு பிடித்ததை எழுது, திறமையை கெடுத்து கொள்ளாதே தம்பி. வாழ்க.